இப்போ ஆடி அமாவாசை ரொம்ப சிறப்பான நாள். முன்னோர்களை வழிபாடு பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. புனிதமான நீர்நிலைகள்ல போய் உங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மங்கள்ல நீங்க என்ன பாவம் செஞ்சீங்களோ அனைத்துமே விலகி போயிடும். இன்னொன்னு என்னன்னா, பசுமாட்டுக்கு நீங்க வந்து அகத்திக்கீரை கொடுங்க. அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கும் பொழுது உங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. அங்கேருந்தே வாழ்த்துவாங்க உங்களை. உங்க குடும்பமே நல்லா இருக்கும், உங்க வம்சமே நல்லா இருக்கும். அது மாதிரி செய்யுங்க. காகத்துக்கு அமாவாசை அன்றைக்கு சாதம் வச்சிருங்க. மறந்துடாம சாதம் வைங்க. எள் கலந்த சாதம் வைங்க, ரொம்ப விசேஷம். காகங்கள்லாம் வாழ்த்திட்டு போவாங்களாம் உங்களை. இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும். அந்த காகங்கள்லாம் பேசுற தன்மை இருக்கான், வாழ்த்திட்டு போங்களாம். பிரபஞ்சத்திட்ட சொல்லிட்டு போற சக்தி காகத்துக்கு உண்டு. அதனால எள் கலந்த சாதம் வைங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாதத்தை வச்சிருங்க. உங்க குடும்பமே நல்லா இருக்கும், உங்க வம்சமே நல்லா இருக்கும். உங்க குடும்பத்துல எல்லாமே தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்க ஆரம்பிக்கும். சுபகாரியங்கள் அனைத்தும் நல்லதா நடக்க ஆரம்பிக்கும். திருமணம் தாமதமான விரைவில் திருமணம் நடக்கும். அதே மாதிரி குழந்தை பேர் தாமதமானவங்களுக்கு நல்ல விதமா குழந்தை பேர் உண்டாகும். வீடு கட்ட முடியாதவங்க நல்ல வீடா கட்டி முடிப்பீங்க. வேலை வாய்ப்பு இல்லாம சிரமப்படுற பிள்ளைங்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் எப்படி கிடைக்கும்னா, காகத்துக்கு தினந்தோறும் சாதம் வச்சுக்கிட்டே வாங்க. அமாவாசை அன்னைக்கு காகங்கள்லாம் பிஸியா இருக்கும் பாத்தீங்களா? எத்தனையோ நம்ம கத்துனாலுமே வராது காகங்கள்லாம். ஆனால் தினந்தோறும் நீங்க காகத்துக்கு சாதம் வச்சு பழகிட்டீங்கன்னா அமாவாசைக்கு ஆட்டோமேட்டிக்கா வீட்டுக்கு வந்துடும். இந்த பதிவை கேட்டதுலேருந்து நீங்க தினந்தோறும் காகத்துக்கு சாதம் வைங்க. அமாவாசை அன்னைக்கு மட்டுமல்லாமல் தினந்தோறும் காகத்துக்கு சாதம் வைங்க. உங்க குடும்பத்துல நல்ல மாற்றங்கள் உருவாகும். உங்க வீட்டுல எல்லாமே சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு தீர்க்க சுமங்கல் யோகம் கிடைக்கும். உங்க கணவருக்கு தீர்க்காயு யோகம் கிடைக்கும். காகங்களுக்கு உங்க குடும்பத்தையே வாழ்த்துற சக்தி இருக்கு. நல்லா இருக்கும்னு சொல்லி வாழ்த்திட்டு போவாங்களாம். அதனால தினந்தோறும் காகத்துக்கு சாதம் வைங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றிகரமா நல்லபடியா நடக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.